அரங்கரும் அடியேனும். ஓம் அகதிஷாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் சூது. பொருள் கெடுத்து பொய் மேற்கொள்ளி அருள் கெடுத்து அல்லல் உழப்பிக்கும் சூது. சூது தன்னகத்தே உள்ள பொருளை அழித்து பொய்யை மேற்கொள்ள செய்து அருளையும் கெடுத்து மனம் இரக்கம் காட்டுவதை வளரவிடாது மேலும் பல வகையிலும் துன்பத்தை தந்து வருந்த செய்யும். தவறு செய்வதை பார்த்தால் கோபமான உணர்ச்சிகள் நமக்கு தோன்றுகின்றது. அந்த உணர்வு நம்மை தாக்காதபடி இருக்க குருவின் உணர்வோடு இணையும் தியானத்தை பழக வேண்டும் என்ற ஆறுமுக பெருமானே. சூது முதலில் அழிப்பது ஒருவரிடம் உள்ள பொருளை, அவனது செல்வத்தை அழித்துவிடும். செல்வம் எனில் பொன், அறம், அறிவு, கொள்கை, நன்மதிப்பு, செய்கை என அனைத்தையும் குறிக்கும். ஒருவரை பொய் சொல்ல வைக்கும் சூது. முதலில் சூது ஆடப்போகின்றேன் என்ற உண்மையை சொல்ல வைக்காது. ஏனெனில் சூது விளையாட செல்கிறார் என்றால் எல்லோரும் வந்து தடுப்பர். சூது ஆடி பொருள் இழந்த பிறகு சூதில் இழந்தேன் என்ற உண்மையை சொன்னால் அதற்கும் இவ்வுலகம் ஏசும். ஆதலால் சூதாடி இழந்ததையும் மறைப்பார். சூதாடி இழந்த பின்பும் அதனால் பாடம் கற்காமல் மீண்டும் சூதாடுவதற்காக பிறரிடம் பொய் கூறியாவது கடன் வாங்குவார். பிறகு அதற்காக திருடவும் செய்வார். சூதினை ஆடுவதால் அருளை இழப்பர். சூது பொருளை கொடுப்பது மட்டுமல்லாமல் மானத்தையும் ஒழுக்கத்தையும் கெடுப்பதால் ஆன்றோர்களும் சான்றோர்களும் இறைவனும் நல்கும் அருள் கிடைக்காது. சூது ஒருவரை துன்பத்தில் ஆழ்த்திவிடும். ஆழ்த்துவது மட்டுமல்லாமல் அதிலேயே உழலவிடும். ஏனெனில் இழந்த செல்வத்தை சூதிலே மீட்டெடுக்க வேண்டும் என்ற தவறான எண்ணத்தை சூது ஒருவரிடம் உண்டு பண்ணும். அடிப்படையில் அது சூதின் தன்மையாகும். சூதினால் பாவத்திற்கு மேல் பாவத்தை செய்வதை உணர மாட்டார். பொய் சொல்வது கூட ஒரு வகையான பாவம் என்று யாரும் அறிவதில்லை. கடன் வாங்குவதும் பாவ செயலே என்பார்கள் ஞானிகள். அப்போது கடன் தருபவனுக்கு சிந்திப்போம். உயிரை கொள்பவனுக்கு பாவமா இல்லை அதை வாங்கி உண்பவனுக்கு பாவமா என்பது போலவே எதிலும் உண்மை தெரியாது வாழ்கின்றோம். தெரிந்து கொள்ளவும் விரும்புவது இல்லை. தான் செய்வதே சரி என்பது மாந்தர்களின் எண்ணம். ஆறுமுக அரங்கமகா தேசிகரின் உபதேசத்தின் நோக்கத்தை உணர்ந்தால், புரிந்து கொண்டால் அறிவு தெளிவு உண்டாகும். குருவின் உபதேசம் மீண்டும் மீண்டும் கேட்க கேட்க நமது ஆன்மாவில் உள்ள மாசுகள் நீங்கும். ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி போற்றி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.